பார்த்தீங்களா எப்படி இருக்குதாண்டு பாருங்க. அதில் வடிகளை பாருங்க, அதில்
இந்த காராம்பசு மிகவும் எங்களுக்கு அரியா காலம் இருந்து கடைசி ஒரு இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஒரு வாகனம். மிகவும் யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற அல்லது இலங்கையில் காணப்படுகின்ற ஒரு வாகன.
பாருங்க. இதில் முன்னுக்கு இருக்கிற தேர் வந்து இதான் கட்டு தேர்ன்னு சொல்றது வந்து இலங்கையில வந்து மிகவும் உயரமான ஒரு கட்டு தேர். இதில் பாருங்க, யானை தான் வந்து வரவேற்று கொண்டு இருக்குது பாருங்க. அப்படியே வாங்க உள்ளுக்குள்ள பாருங்க, மரத்துக்கு மேலே நிற்கிறோம். பின்னால் பாருங்க வந்து க்ரௌட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. க்ரௌட்டை பார்த்தீங்களா? இதில் இருந்து தான் இப்போ உங்களை காட்சியப்படுத்த போகிறேன் பாருங்க. எவ்வளோ க்ரௌட் பார்த்தீங்களா? அன்பு tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நிற்கிறேன் வந்து. சுன்னாகத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலில் நிற்கிறேன் வந்து. ஐயனார் கோயில் வந்து இது வந்து ஹரிஹர புத்திர ஐயனார் கோயில்னு தான் அதை சொல்லி நம்ம வந்து இதான் அந்த பிரதான பாதை வந்து இதுக்குள்ள நான் போகிறேன் வந்து. இது வந்து கேகேஎஸ் ரோடுன்ற பிரதான ரோடு வந்து. இந்த ரோட்டாளத்திலிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள தான் வந்து இந்த ஆலயம் அமைந்திருக்குது. இது சம்பந்தமான காணொலியாக தான் அமைய போது. உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது, எப்படியான விஷயங்கள் இருக்குன்ற அனைத்தையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். அதை விட முக்கியமாக மறக்காமல் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். கிட்டத்தட்ட அந்த மெயின் ரோட்டில் இருந்த மக்களே தற்போது வந்து நான் ஆலயத்துக்கு உள்ளுக்குள்ள வந்துட்டேன். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இந்த கலர் லைட்டுகள்லாம் போட்டுருக்கணும் வந்து. இந்த இடத்துல இருந்து தான் ஃபுல்லாகவே நிகழ்வுகள் ஆரம்பிக்க போகுது பாருங்க. முன்னுக்கு வந்து பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதாண்டு. இதில் பாருங்க யானை தான் வந்து வரவேற்று கொண்டு இருக்குது பாருங்க. அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போவோம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு அழகா. இப்போதான் அங்கே முன்னுக்கு ஆயத்த பணிகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது முன்னுக்கு பாருங்க. பாருங்க இதில் முன்னுக்கு இருக்கிற தேர் வந்து இதான் கட்டு தேர்ன்னு சொல்கிறது வந்து இலங்கையில வந்து மிகவும் உயரமான ஒரு கட்டுத்தேர் வந்து இந்த ஐயனார் கோயிலாண்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. மேலே வந்து கட்டி தான் வச்சிருக்கணும் பாருங்க தேர் வந்து. அதே போல் வந்து இதில் முன்னுக்கு இதில் உண்மையிலேயே வந்து வியக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த காராம்பஸ் இருக்குதானே, இது வந்து கிட்டத்தட்ட வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காராம்பஸில் பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக செய்து வச்சிருக்கணும் வந்து. இப்போ அதை பேணி பார்த்து கொண்டு வரணும். இப்படியான விஷயங்கள் வந்து இந்த இடங்கள்ல இருக்கிறது உண்மையிலேயே ஒரு அபூர்வமான விஷயங்கள் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குதாண்டு பாருங்க. முன்னே பாருங்க எவ்வளோ அழகாக வச்சிருக்கணும் வந்து பார்த்தீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த sunnakam iyanar இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முற்பட்ட காலங்களிலே தோற்றம் பெற்ற ஒரு பாரம்பரியமான பழமையான பல மக்களின் குலதெய்வம் விளங்குகின்ற sunnakam iyanar. அந்த ஐயனார் தான் தோணித்தனமாக தான் வயல் உழுது கொண்டு போகின்ற போது சிலையாக கிடைத்து அங்கு கொட்டில் அமைத்து வழிபாட்டு முறைகளோடு பாரம்பரிய சடங்கு முறைகளோடு வழிபாடுகள் ஆற்றப்பட்டு வந்த ஒரு வேள்வி முறைகளும் இங்கு காணப்பட்டன. அதன் பின்னர் அது இருபதாம் நூற்றாண்டுக்கு முற்பகுதியிலே பத்தொன்பதாம் நூற்றாண்டு அளவிலே ஆகம முறை சார்ந்த வழிபாட்டு முறைக்குள் வரப்பட்டு கொடியேற்ற உற்சவங்கள் மற்றும் தேர் உற்சவம் போன்ற உற்சவங்கள் இங்கு நடைபெற்று கொடுக்கின்றன. அதிலே இங்கே வெளிநாடுகளில் வாழுகின்ற உள்நாடுகளில் வாழுகின்ற ஐயனாருடைய அடியவர்களுடன் பெருமுயற்சியினால் தற்பொழுது ஜனவரி மாதம் முப்பத்தொராம் தேதி மகா கும்பாபிஷேகம் பதினேழு குண்டம் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பாக இந்த ஆலயம் மிளிர்கின்றது. அந்த வகையிலே கும்பாபிஷேகம் முடி நடைபெற்று முடிந்தவுடன் முதலாவது திருவிழா நடைபெறுகின்றது. அதிலே இன்று ஏழாம் திருவிழாவிலே சிறப்பாக காராம்பசு உற்சவம் என்ற விசேட உற்சவ வழிபாட்டு முறையோடு நடைபெறுகின்றது. இங்கே டாக்டர் சோமச குருக்கள் ஐயா அவர்கள், அவருடைய சகோதரன் சர்வேச குருக்கள் ஐயா அவர்கள், அவருடைய மகன் ஸ்ரீகாந்த குருக்கள் ஐயா அவர்கள் இந்த மகோத்சவத்தை சிறப்பாக நடைபெற்று நடத்தி வருகின்றனர். இங்கே பரம்பரை ஆதினகத்தாக்களாக சைவ பூசகர் பரம்பரையினர் இந்த கோயிலை வழிநடத்தி வருகின்றனர். ஆலய பூசைகள், நித்திய பூசைகள் எல்லாத்தையுமே அவர்கள்தான் இந்த வழிபாட்டு முறைகளை செய்து வருகின்றார்கள்.
அந்த இதில் குறிப்பாக வந்து இந்த காராம்பசு வந்து கிட்டத்தட்ட இரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கோ இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காராம்பசுன்னு சொல்லி சொன்னோம்.
இதை வெட்டிப்பட்டு
அது சம்பந்தமாக சொல்லுங்க.
അതിൻ്റെ வரலாறு இருப்பா அது இவ்வளோ காலம்னு தெரியும், ஆனால் അതിൻ്റെ தொன்மை தெரியாது.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த இப்போ இந்த காராம்பசு மிகவும் எங்களுக்கு அரியா காலம் இருந்து கடைசி ஒரு இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஒரு வாகனம். மிகவும் யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற அல்லது இலங்கையில் காணப்படுகின்ற ஒரு வாகனத்தில் சிறந்த ஒரு காராம்பசு வாகனமாக இந்த வாகனம் காணப்படுகிறது. அந்த வாகனத்திலே ஐயனார் ஊர்வலம் வருகின்ற போது சிறப்பாக வான வேடிக்கைகள், கலை நிகழ்வுகள் மற்றும் தவில் நாதஸ்வர கச்சேரிகள் சிறப்பாக நடைபெறும்.
அதே போல வந்து தேர்ல சிறப்பை சொல்லுங்களேன். இது வந்து இப்படியான கட்டுத்தேர் வந்து எங்க
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சீனியர் ஆசாரியால் செய்யப்பட்ட இந்த தேர் அப்பொழுது செய்து கொண்டிருந்த போது கட்டுத்தேர் அவர்களுடைய செய்து முடிகின்ற காலகட்டத்தில் அவருடைய ஒரு வலப்ப கண் பார்வை குறைந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த அப்படியான ஒரு சித்திர தேர் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அது ஒரு புனருத்தானம் செய்யப்பட்டு இப்பொழுது தற்பொழுது இன்றைய தினம் வெள்ளோட்டம் நடைபெற்றது புனர்நிர்மாணம் செய்து.
அப்போ இந்த கோயில் அமைந்திருக்கிற உறைவிடம் அது சம்பந்தமா?
இது இது சுன்னாக மத்திய பிரதேசங்களில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. சுண்ணா மத்தி மல்லாகத்தை மெல்லியாக கொண்ட ஒரு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இது மிகவும் பாரம்பரியமான தெய்வம். பல பிரதேச மக்களுடைய குலதெய்வம் உலகின்றது. கொக்குவில், இணுவில், மருதாமடம், உடுவில், சூளான, பருத்திகலட்டி, மலப்பி என்று சொல்றப்பட்ட சுண்ணா மேற்கு, வரியப்பிலம், மல்லாகம், ஏழால போன்ற பிரதேசங்களிலிருந்து ஆலயத்துக்கு பல நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்கு மக்கள் வந்த வண்ணமே இருக்கின்றனர்.
சரி சரி
இங்கு பாரம்பரிய வழிபாட்டு முறை பொங்கல் வழிபாட்டு முறை நடைபெறுகின்றது. தேரிலே மடவெட்டு நிகழ்வு நடைபெறுகின்றது. முன்னர் வேள்வி நடந்த கோயில் இப்பொழுது மடவெட்டு நிகழ்வு நடைபெறுகின்றது. காய காயபூ மட பரவி மடவெட்டு நடைபெறுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. நன்றி.
சரி சரி ஓகே, நன்றியா, நன்றி நன்றி. முன்ன பாருங்க புலி வாகனத்தை பாருங்க, சாமியை வந்து கொடி கொளுத்தி பாருங்க, சாமியை வந்து வெளியில் கூட்டி கொண்டு வரீங்க, வந்து அழைச்சி கொண்டு வரீங்க பாருங்க. அவ்வளோ அற்புதமான காட்சியாக இருக்குது முன்னுக்கு. அவ்வளோ மக்களை பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாகவே நிறைய மக்கள் வந்திருக்கிறேன் பாருங்க. முன்னுக்கு சுவாமியை இப்போ ஏற்ற போயின பாருங்க, காமதேனுவை பாருங்க எப்படி இருக்கு வடிகளை பார்த்தீங்களா?
அளித்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் அன்புக்குரிய பக்த கோடிகளே, இன்று ஏழாம் திருவிழா நேர்முக வர்ணனைகளை வழங்க இருக்கின்றார் என்கின்ற தகவல்களை தருகின்றோம்.
பாருங்க சாமியை தூக்கியாச்சு பாருங்க.
வாழ்த்த, பக்தியினால் தொண்டு செய்யும் நண்பர் வாழ்த்த, பலவரங்கள் வேண்டியிருக்கும் மாதர் வாழ்த்த, உள்ளத்தில் கள்ளமறையா சிறுவர் வாழ்த்த, இவ்வாறாக பலருமே வந்து sunnakam தாளையடி ஹரிஹர புத்திர ஐயனாருடைய திருச்சன்னிதானத்தினுடைய மகோத்சவ பெருவிழாவாக விளங்குகிற இன்றைய ஏழாம் திருவிழா உபயகாரர்களால் மிகவும் சிறப்பாக முன்னெடுக்கப்படுகிறது.
பாருங்க இப்போ வடி கொளுத்த போய் நம்ம பாருங்க. அதில் பார்த்தீங்களா அப்படி இருக்குதுண்டு
ஆமாம், அழகிய
பாருங்க. இதில் பாருங்க ஃபுல்லாகவே லைனில் கொளுத்தி கொண்டு போய் நம்ம பாருங்க. இங்கே அடுத்த கொளுத்திட்டு பாருங்க. சுவாமி வேற இது பாருங்க ஃபுல்லாகவே வரவேற்று கொண்டு போய் நம்ம பார்த்தீங்களா எப்படி இருக்குதாண்டு பாருங்க. அதில் வடிகளை பாருங்க. அதில் பாருங்க சுவாமியை பாருங்க வரவேற்று கொண்டு வரீங்க முன்னுக்கு
ஆமாம், எங்கள் sunnakam தாளையடியினுடைய தெய்வமாக குல தெய்வமாக இருக்கிற எங்கள் ஐயக்கடவுளாக இன்றைய ஏழாம் திருவிழாவிலே காராம்பசு என்று சொல்லப்படுகின்ற அந்த உலகத்திலே வாகன திருவிழா, இந்த காராம்பசு வாகன திருவிழா அல்லவா?
பாருங்க. காரம் பஸ்ஸில் வந்து சாமியை வந்து தூக்கி கொண்டு வரதான் பாருங்க அவ்வளோ வடிகள் உண்டு
அந்த காராம்பசு வாகனத்திலே ஐயக்கடவுள் பூரணை புஷ்கலை சமேதராக அங்கே வலம் வருகிற அழகு அழகு அழகு.
பாருங்க. வடியை பாருங்க. காரம் பஸ்ஸில் வந்து சாமியை தூக்கி கொண்டு வரீங்க.
இந்த அழகை காண்பதற்கு இரண்டு கண்கள் போதாது, ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று சொல்லுகிற நிலையிலே ஐயக்கடவுள் இருக்கிறது.
முன்ன பாருங்க வடிக்க வச்சு முழங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. முன்னுக்கு அடுத்த வடியை பாருங்க.
ஆமாம், இந்த sunnakam பகுதி மெய்க்கடவுள் ஐயக்கடவுள் அல்லவா?
அங்கே பாருங்க இந்த எப்படி இருக்குது வேற லெவலா
இன்றைக்கு ஐயக்கடவுள் அழகிய
அவ்வளோ கிரௌட்டான பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இங்கே முன்னுக்கு பாருங்க மயிலாட்டம் பாருங்க. எந்த பெரிய மயிலாட்டம் முன்னுக்கு மயில் அளவை பார்த்தீங்களா? காமதேனுல வந்து சாமி வாரார் பாருங்க. அவ்வளோ பெரிய மயில் மயிலாட்டம் பெறப்போ முன்னே பாருங்க. அங்கே பாருங்க மயில் அளவா
எங்கள்
மிகப்பெரிய ஒரு மயில் ஒன்று பாருங்க முன்னுக்கு.
வாழ்க்கையின் தத்துவங்கள் நிறைந்து விளங்கும் இந்த புனித பூமியிலே என்கிற உலகோ என்னும் அழகிலே முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாம் வந்து நின்று வாழ்த்து பாடும் இந்த தருணத்தில் ஆகாயத்திலே தெரிகின்ற நட்சத்திரங்கள் எல்லாம்
முன்னே பாருங்க எவ்வளோ மக்கள் அண்டு பாருங்க முன்னுக்கோ. முன்ன பார்த்தீங்களா மயிலாட்டத்தை? எந்த பெரிய மயிலாட்டம் ஆடிக்கொண்டு வருது பார்த்தீங்களா? அதில் முன்னே பாருங்க அந்த மரத்தில் பாருங்க, வெளியே பாருங்க,
ऋषिभिः रसम् तस्मै सरस्वती दुहे
இதில் பாருங்க முன்ன மரத்தில் பாருங்க, இதில் பாருங்க க்ரௌட் அஞ்சாள் அப்படியே
वरुणः समीच्या
பார்த்தீங்களா? சாமி அவ்வளோ அழகாக இருக்குதாண்டு,
यमो राजा प्रमृणा
அவ்வளோ வந்து இந்த இதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கணும் வந்து பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வயலுக்கெல்லாம் வருது பாருங்க சாமி. பார்த்தீங்களா? இல்லை மயிலாட்டங்களோட அப்படியே ஃபுல்லாக வருது பார்த்தீங்க சாமி.
तेन ब्रह्म पुनातु माम् जातवेदमोर्जयन्त्या पुनातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
எவ்வளோ க்ரௌட்டானு பார்த்தீங்களா?
गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः ॐ महागणाधिपतये नमः। श्रीरुद्राध्याय प्रश्नमहामन्त्रस्य अघोरऋषिः अनुष्टुप्छन्दः
பாருங்க எவ்வளோ க்ரௌட் போனால் போய்க்கொண்டு பார்த்தீங்களா சாமிங்க? பாருங்க எவ்வளோ பெரிய க்ரௌட் உண்டு. இதில் வந்து கச்சேரிகள் நடக்கிறதுக்கு ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு முன்னே பாருங்க. எவ்வளோ மக்கள் நிற்கிறான்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே மக்களாக தான் இருக்குது.
ஐவகை நிலங்கள்
அதில் வருது பாருங்க சாமி எவ்வளோ தூரத்தில் வருதாண்டு
வயலும் வயல் சார்ந்த இடமும் என்று சொல்லப்படுகின்ற மருத நில பரப்பினிலே இன்று முல்லை குறிஞ்சி என்று சொல்லி
பார்த்தீங்களா? எவ்வளோ தூரத்தில் வருதாண்டு சாமி, எவ்வளோ க்ரௌட் உண்டு பார்த்தீங்களா? அதில்
இங்கே வயல் கதிரவன் வெண்மதியும் கவிதை வாழ்ந்து
மக்களே பாருங்க மக்களே எவ்வளோ க்ரௌடாக இருக்காண்டு பாருங்க. பாருங்க ஆட்டங்களை.
சரி, அடி காணும் அதானே? அதான் அதான். இப்போ பாருங்க மக்களை, மேலே வந்துட்டோம் பாருங்க. நாங்கள் இப்போ இங்கே பாருங்க, மரத்துக்கு மேலே நிற்கிறோம். பின்னால் பாருங்க வந்து க்ரௌட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. க்ரௌட்டை பார்த்தீங்களா? இதில் இருந்து தான் இப்போ உங்களை காட்சியப்படுத்த போகிறோம் பாருங்க. எவ்வளோ க்ரௌட்டுன்னு பார்த்தீங்களா? இந்தியாவில் பாருங்க, மற்ற பக்கம் பாருங்க,
கைய கைய காட்டப்பா.
பார்த்தீங்களா? மற்ற பக்கம் ரைட் பாருங்க. வந்து சண்டை மேலே மாட்டி நடக்க போகுது பாருங்க. அடியா பார்த்தீங்களா?
எங்க நிக்கிற?
வடிவா பார்க்கலாம் தானே? வடிவா தெரியுது.